அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena's menu. இரவியர் மணி நீடும் தேரோடும் இவரோ, இறையவர் 11 விடையரும் இவரோ, மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ, மறுதரும் வசுக்களும் வந்து வந்தேண்டி புரவியோடாடலும் பாடலும் தேரும் குமர தண்டம் புகுந்தேண்டிய வெள்ளம் அருவரை அணையனின் கோவில் முன் இவரோ, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கம்சன் மதுரா மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்களில் பிறந்த அனைத்து சின்னஞ்சிறு குழந்தைகளையும் கொல்லுவதற்காக அரக்கர்களின் உதவியை நாடினான். அதனால் பூதனை என்ற அரக்கியை அவன் வரவழைத்தான். அவளும் கம்சனுக்கு உதவி புரிவதாக கூறினாள். எனவே அவள் தன் உருவத்தை ஒரு அழகிய பெண்ணை போல் மாற்றிக்கொண்டு நகரங்களில் குழந்தைகளை தேடி அலைந்தாள். சில சமயங்கள் அவள் தன் அரக்க ரூபத்துடனே ஆகாய மார்க்கத்தில் பறந்தபடியே கீழே நகரங்களை பார்த்து கொண்டே சென்றாள். அப்படி செல்லும்போது கோகுலத்தை பார்த்தாள். உடனே அவள் கீழே இறங்கி தன் உருவத்தை அழகிய பெண்ணாக மாற்றிக்கொண்டு ஊருக்குள் நுழைந்தாள். அவளது அழகிய தோற்றம் அங்கிருந்த பெண்களை மிகவும் கவர்ந்தது. அனைத்து வீடுகளையும் நோட்டமிட்டு கொண்டே நந்தகோபரின் வீட்டிற்குள் நுழைந்தாள். குழந்தை கிருஷ்ணன் தொட்டிலில் படுத்திருந்தான். சுற்றும் முற்றும் பார்த்து யாரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு தொட்டிலில் இருந்த குழந்தையை எடுத்து தன் மடியில் கிடத்தினாள். விஷம் தடவி தன் மார்பகங்களிலிருந்து பாலூட்டத் தொடங்கினாள். குழந்தை அனைத்தும் அறிந்த பகவான் விஷ்ணு என்பது அவளுக்கு தெரியாதல்லவா? துஷ்டர்களை கொல்லுவதற்காகவே அவதரித்துள்ள பகவானை யாரால் தான் கொல்ல முடியும்? பகவான் பூதனையிடம் பால் குடிப்பது போல் பாவனை செய்து அவள் உயிரையே உறிஞ்சி குடிக்கத் தொடங்கினார். அரக்கி பூதனை தன் உயிரையே உறிஞ்சுவதை உணர்ந்தாள். போதும் போதும், என்னை விட்டுவிடு என்று அலறினாள். ஆனால் குழந்தை கிருஷ்ணன் அவளை விடுவதாக இல்லை. பூதனை தன் உண்மை உருவமான அரக்கி உருவை அடைந்தாள். அலறியபடியே கீழே விழுந்து உயிரையும் விட்டாள். குழந்தை கிருஷ்ணன் ஒன்றும் அறியாதது போல் அவள் மேல் இங்கும் அங்கும் தவழ்ந்து சென்று விளையாடினார். சத்தம் கேட்டு யசோதை வெளியில் வந்து பார்த்து வேகமாக தன் குழந்தையை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்று விட்டாள். குழந்தைக்கு பால் ஊட்டி உறங்கவும் வைத்து விட்டாள். அப்போதுதான் மதுராவிற்கு சென்று கப்பம் செலுத்திவிட்டு வந்த நந்தகோபர் அரக்கி செத்து கிடப்பதை பார்த்து நடுங்கினார். பின்னர் பலர் உதவியோடு அரக்கி பூதனையின் உடலை சிதையிலிட்டார். அழகிய பெண் ரூபத்தில் வந்த அரக்கியை பற்றி மற்றவர்கள் சொல்ல கேட்டார். குழந்தையை காப்பாற்றிய கடவுளுக்கு அனைவரும் நன்றி கூறினர்.
குழந்தை கிருஷ்ணனை முதன் முதலாக வெளியில் அழைத்து செல்ல விரும்பிய யசோதை அனைவரையும் அழைத்து கொண்டு யமுனை நதிக்கரைக்கு சென்றாள். அங்கு மேளதாளத்தோடும் மந்திர கோஷங்களோடும் கிருஷ்ணனுக்கு மங்கள ஸ்நானம் செய்து வைக்கப்பட்டது. குழந்தை தூக்க கலக்கமாக இருந்ததால் மாடுகள் கட்டப்படாத ஒரு வண்டியின் அடியில் தொட்டிலை வைத்து குழந்தையை தொட்டிலிட்டு தூங்க வைத்துவிட்டு வேறு வேலைகளை பார்க்க யசோதை சென்று விட்டாள். சிறிது நேரம் சென்றதும் தொட்டிலில் இருந்த குழந்தை அழ ஆரம்பித்தது. அந்த வண்டியும் பேர் இரைச்சலுடன் உடைந்து கீழே விழுந்தது. அதன் சக்கரங்கள் அச்சிலிருந்து கழன்று வெளியில் வந்தன. வண்டியின் உருவில் கம்சனால் அனுப்பப்பட்ட அரக்கன் சகடாசுரன் குழந்தையை தூக்கி கொண்டு ஓட நினைத்தான். ஆனால் பகவான் வண்டி உருவில் இருந்த அவனை உதைத்து அழித்தார். இதே போன்று மற்றொரு நாள் யசோதை குழந்தை திடீரென கனத்தது போல் தோன்றவே குழந்தையை தரையில் உட்கார வைத்துவிட்டு கடவுளை தியானித்துவிட்டு தன் வேலைகளை பார்க்க போனாள். அப்போது கம்சனால் அனுப்பப்பட்ட திருநாவர்தன் என்ற அரக்கன் குழந்தையை யாருமில்லாத வேளையில் தூக்கி கொண்டு விண்ணில் பறந்தான். உயர சென்று குழந்தையை கீழே போட்டு கொல்ல வேண்டும் என்று எண்ணியிருந்தான். அதற்குள் யசோதை குழந்தையை காணாமல் அங்கும் இங்கும் தேடினாள். குழந்தை காணாததால் அழுது புரண்டாள். அங்கு மற்ற பெண்கள் அங்கு கூடிவிட்டனர். யசோதையை தேற்றினர். ஆனால் ஆகாயத்தில் அரக்கனின் கையில் இருந்த குழந்தை பளு கூடிக்கொண்டே போனது. அந்த அரக்கன் பளு தாங்க முடியாமல் குழந்தையை கீழே தள்ளிவிட பார்த்தான். குழந்தை அரக்கனின் கழுத்தை கெட்டியாக பிடித்து நெரித்து கொன்றது. அரக்கன் பெரும் அலறலுடன் கீழே விழுந்து இறந்தான். குழந்தை ஒன்றுமே நடக்காதது போல விளையாடி கொண்டிருந்தது. அனைவரும் ஓடி வந்து குழந்தையை தூக்கி சென்றனர். குழந்தைக்கு ஒன்றும் ஆகவில்லை என்று அறிந்து யசோதை மகிழ்ந்தாள். நாளை அனைவருக்கும் பிடித்த மாயக்கண்ணனின் பிள்ளை குறும்புகளை பார்க்கலாம். இனி வருவது கோலம், நாயன்மார்கள் கதை மற்றும் பிரசாதம்.
இன்று கருவூர் தேவர் அருளிய அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே என்று தொடங்கும் பாடலை பார்க்கலாம். இந்த பதிகத்தின் முதல் அடிகள் அன்னமாய் விசும்பு பரந்தயன் தேட என்று தொடங்குகிறது. அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அல்லூரும் தொண்டருக்கு என் திசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனைமுலையும் கற்பக பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தனே. நேற்று கண்ணப்ப நாயனாரின் ஆழ்ந்த பக்தியின் திறத்தை பார்த்தோம். எம்பெருமானை கண்டவுடன் தான் யார், கூட யார் வந்திருக்கிறார்கள் எல்லாம் மறந்தார். ஈசனை சட்டென பற்றி கொண்டார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஈசனாரை பற்றியே சிந்தித்திருந்தார். ஊன் உறக்கம் எல்லாம் மறந்தார். அவரை முழுவதுமாக இறைவன் ஆட்கொண்டு விட்டான். திண்ணனாரும் முழுமையாக இறைவனின் தொண்டில் தன்னை அர்ப்பணித்து கொண்டார். அந்த அன்பும் அதிகமாகி இறைவனுக்கு துன்பம் வந்தபோது எப்படியாவது போக்க வேண்டும் என்ற உறுதியில் தன் கண்ணை அப்பி இன்னொரு கண்ணையும் இழக்க தயாராக இருந்தார். அன்பால் இறைவனை அடைந்தார் கண்ணப்பர்.
மார்க்கண்டேயனுக்காக காலனை தம் காலால் உதைத்த பெருமான் உறையும் தலம் திருக்கடவூர். அவ்வூரில் கலயனார் என்ற சிவபக்தர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகுந்த செல்வமுடன் வாழ்ந்தார். அடியவர்களை பேணி இறைவனின் மலரடியை இடைவிடாது தியானித்து வந்தார். அவர் தினமும் எம்பெருமான் சன்னதியில் குங்குலிய புகை பரவுமாறு செய்யும் திருத்தொண்டினை செய்து வந்தார். நாளடைவில் செல்வம் குறைந்த போதும் நிலங்களையும் மற்ற பொருட்களை விற்றும் இத்தொண்டினை குறைவில்லாமல் செய்து வந்தார். இறுதியில் இல்லத்தில் பொருட்கள் இல்லாத நிலை வந்தது. குழந்தைகளுக்கும் உணவு அளிக்க முடியாத நிலை வந்தபோது கலயனார் மனைவி தம் கழுத்தில் உள்ள மங்கள நாணை கழற்றி தந்தார். அதை விற்று நெல் மற்றும் பொருட்கள் வாங்கி வரும்படி கூறினார். கலையனாரும் அதை வாங்கி கொண்டு சென்றார். வழியில் வணிகன் ஒரு மூட்டையோடு வந்தான். கலயனார் அந்த மூட்டையில் என்ன இருக்கிறது என்று கேட்டார். வணிகன் குங்கிலியம் இருக்கிறது என்றான். உடனே கலயனார், என்னிடம் உள்ள பொன்னை வைத்துக்கொண்டு குங்குலியம் தருகிறாயா என்று கேட்டார். வணிகனும் பொன்னை பெற்றுக்கொண்டு குங்குலிய மூட்டையை கொடுத்து சென்றான். கலையனாருக்கு இறைவனுக்கு குங்குலிய தூபம் போட வேண்டும் என்றுதான் தோன்றியதை தவிர தன் கையில் உள்ள மங்கள நாணை எதற்காக கொண்டு வந்தோம், யார் கொடுத்தது, வீட்டில் குழந்தைகள் மற்றும் அனைவரும் பசியோடு இருப்பார்களே என்ற எண்ணம் எதுவுமே இல்லை. குங்கிலிய மூட்டையை கொண்டு போய் ஆலயத்தில் பண்டாரத்தில் சேமித்து வைத்தார். அவருக்கும் பசி களைப்பு எல்லாம் ஒன்று சேர ஆலயத்தில் படுத்துவிட்டார். வீட்டில் அனைவரும் பசியோடு உறங்கிவிட்டனர். இறைவனின் திருவருளால் குபேரன் கலயனார் இல்லத்தை செல்வ செழிப்பாக மாற்றினான். மாளிகையில் பொன்னும் மணியும் நெல்லும் பட்டாடைகளும் குவித்து வைத்தான். இறைவன் கலயனார் மனைவி கனவில் வந்து செல்வம் நிறைந்ததை எடுத்துரைத்தார். கலையனாரின் மனைவி சிவபெருமானின் திருவுருளை எண்ணி போற்றி துதித்தார். பின் தனது நித்திய கடமைகளை செய்ய சென்றார். இறைவன் கலையனாரை வீட்டிற்கு சென்று பால் அன்னம் அருந்தி வா என்றார். கலயனார் இல்லம் வந்தார். எல்லாவற்றையும் கண்டு வியந்தார். மனைவி எல்லாம் எம்பெருமானின் செயல் என்றார். குங்கிலிய கலயனார் மறுபடியும் முன்போல் அடியாருக்கு உணவளித்து ஆலயத்தில் தூபமிட்டு இறைவனை வணங்கி தொண்டாற்றி வந்தார். திருப்பனத்தாள் எனும் ஊரில் உள்ள ஆலயத்தில் சிவபெருமான் தன் பக்தைக்காக குனிந்து அவள் சூட்டிய மாலையை அணிந்து கொண்டார். அதிலிருந்து லிங்க திருமேனி சாய்ந்தே இருந்தது. சோழ மன்னன் ஆலய திருப்பணி செய்யும் பொழுது லிங்க திருமேனியையும் முன்போல் நிமிர்த்தி வைக்க வேண்டும் என நினைத்தான். எவ்வளவோ யானைகள் சேனைகள் கயிறு கட்டி இழுத்தும் லிங்கம் நிமிரவில்லை. பல தலங்களை தரிசித்து அங்கு வந்த குங்கிலிய கலயனார் அவர்களின் மெய் வருத்தம் தானும் அனுபவிக்க வேண்டும், இத்தொண்டில் பங்கு பெற வேண்டும் என்று விரும்பினார். குங்கிலிய கலயனார் ஒரு புறம் சிவனார் மேனியில் கயிற்றை கட்டி மறுபுறம் தம் கழுத்தில் கட்டி இழுத்தார். அன்பே உருவான தொண்டர் இழுக்கும்போது இறைவன் சும்மா இருப்பானா? உடனே நேர் நின்றான்.
நண்ணிய ஒருமை அன்பின் நாருறு பாசத்தாலே திண்ணிய தொண்டர் பூட்டி இளைத்தபின் திரம்பி நிற்க ஒண்ணுமோ கலயனார் தம் ஒருபாடு கண்ட போதே. அண்ணனார் நேரே நின்றார். அமரரும் விசும்பில் ஆர்த்தார். மன்னன் கலயனார் திருவடிகளில் விழுந்து வணங்கினான். பின்னர் மற்ற திருப்பணிகளை முடித்தான். குங்கிலிய கலையனாரும் திருக்கடவூர் வந்து தம் பணி செய்தார். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் வந்தபொழுது வணங்கி அமுது செய்வித்து குருவருளும் திருவருளும் பெற்றார். குங்கிலிய கலயனார் குரு பூஜை ஆவணி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மார்கழி ஸ்பெஷலாக சேமியா பாயசங்க. சேமியா 2 கப் எடுத்திருக்கேன். சர்க்கரை 1 கப்பு, நெய் அரை கப்பு, முந்திரி கொஞ்சம், திராட்சை கொஞ்சம், அப்புறம் பாதாம் முந்திரி கொஞ்சம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அரைச்சிடலாம். அரைச்சிட்டு சேமியா பாயசத்தில் கலந்துடலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சம், அரை லிட்ரு பால் காய்ச்சி வச்சுருக்கேங்க. சேமியா பாயசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு அடுப்பில் பால் வச்சுருக்கேங்க. அதில் இந்த பாதாம் முந்திரி அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சிடலாம். இன்னொரு அடுப்பில் வானொலி போட்டுட்டு நெய் போட்டுக்கிறேங்க. நெய் போட்டு முதல்ல முந்திரி வறுத்துட்டுடலாம். அப்புறம் திராட்சை அதே நெய்யில் சேமியா வறுத்துட்டுடலாம். அடுத்து திராட்சையை பொரிச்சு எடுத்துட்டுலாங்க. அடுத்து அதே நெய்யிலேயே சேமியாவும் லைட்டாக வறுத்துடலாங்க. வறுத்துட்டு இந்த பாலில் போட்டுடலாம். இப்போ வறுத்து வச்ச சேமியாவை பாலில் போட்டுடலாங்க. பாலில் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக விடலாங்க. சேமியா நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணலாம், எடுத்து வச்ச சர்க்கரையை போட்டுடலாங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை ஏலக்காய் போட்டு இறக்கிட்டா சுவையான சேமியா பாயசம் ரெடி ஆகிடுங்க. இப்போ சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து வச்ச முந்திரி திராட்சையை போட்டுடலாம். அடுத்து ஏலக்காய் பொடியும் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு கலரு கலரி இறக்கிட வேண்டிய சட்டுன்னு செஞ்சிடலாம். நான் கொஞ்சம் அடிஷ்னலாக முந்திரியும் பாதாமையும் ஊற வச்சு ஆட் பண்ணேன் டேஸ்ட்டுக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுவையான சேமியா பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.